காலை வணக்கம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இந்த கிரிமினல் லாயர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க வந்து சின்ன சின்ன கேஸ் நடத்தணும்னாலும் கிரிமினல் கோர்ட்டில் கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணுறது தான் ஆர்ட். கிராஸ் எக்ஸாமினேஷன் எப்படி பண்ணணுன்றது தான் இது. AIR 2024 Supreme Court 2283, AIR 2024 Supreme Court 2283, Alauddin and others versus State of Assam, Alauddin and others versus State of Assam. இந்த கேஸில் ரெண்டு வகையான மிக அருமையான தீர்ப்பு இது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஒரு இளம் வழக்கறிஞர்கள், குற்றவியல் துறையில் பயிற்சி பெற்று கொண்டிருக்கின்ற இல்லை தொழில் செய்து கொண்ட வழக்கறிஞர்கள் கண்டிப்பாக படிக்கணும். என்னன்னா, கான்ட்ராடிக்ஷன்னா என்ன, கான்ட்ராடிக்ஷன் எப்படி கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணுறதுன்றது இதில் டீப்பாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிள்ஸோட சம் ஆஃப் the விட்னஸஸோட ஸ்டேட்மெண்ட்டை ரெஃபர் பண்ணி சொல்லியிருக்காங்க. இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் வந்து இப்போ லாஸ்ட் சீன் தியரி, இறப்பதற்கு முன்னாடி அவர் கூட இருந்தாருன்னா அது வந்து அவர் இறந்த எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி இருந்தார், அந்த ப்ராக்சிமிட்டி ஆஃப் டைம் தான் முக்கியம். அது இல்லாமல் இருந்தாருன்னு சொல்லக்கூடாது, மற்றவர்களும் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இந்த கேஸை அக்யூட்டில் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இந்த 161 ஸ்டேட்மெண்ட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது எஃப்ஐஆர் போட்ட உடனே 172 CrPC, FIR 154 CrPC, FIR போட்ட உடனே 172 கேஸ் டைரி ஆரம்பமாகுது. கேஸ் டைரி ஃபுல்லாக அவங்க எல்லா புலன் விசாரணை, கைது, பறிமுதல் எல்லாம் பண்ண பிறகு நீதிமன்றத்தில் அவங்க 173 ஃபைனல் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுவாங்க. 173 ஃபைனல் ரிப்போர்ட்டில் இருக்கிற எல்லாமே 172 கேஸ் டைரியில் இருக்கும். ஆனால் கேஸ் டைரியில் இருக்கிறது எல்லாமே 173யில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த காவல்துறை தங்களுடைய வழக்கை நிரூபிப்பதற்காக எது தேவையானதோ அது மாத்திரம்தான் அதெல்லாம் அவங்க தாக்கல் செய்வாங்க. அதனுடைய நகல் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதில் 161 ஸ்டேட்மெண்ட் இருக்கும். அதில் கையெழுத்தெல்லாம் இருக்காது. அவர் வாய் மூலமாக அவருடைய புலனறிவை உபயோகித்து கேட்குற கேள்விக்கு கிடைக்கப்பட்ட பதில்களை அவங்க எழுதி வச்சுருக்கோம். அதை வந்து நீதிமன்றம் வந்து சாட்சியமாக ஏற்றுக்கொள்ளாது, ஒரு ஆவணமாகவும் ஏற்றுக்கொள்ளாது. அது எப்போ ஏற்றுக்கொள்ளுன்றது தான் இதை வந்து பேரா 6ல் இவங்க டீப்பாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். போலீஸு வந்து கையெழுத்து போட வாங்கக்கூடாது, சாட்சியமாக உபயோகிக்கக்கூடாது. ஆனால் இரண்டு காரணங்களுக்காக உபயோகப்படலாம். இன்னும் ரெண்டு காரணம், நம்பர் 1 வந்து சாட்சியம் வந்து தன்னுடைய காவல்துறையிடம் கொடுத்த வாக்குமூலத்தை விட வேறு புதிய தகவலோ இல்லை அதில் சொல்ல வேண்டிய முக்கிய விஷயங்களை சொல்லாமல் விட்டாலோ அவருடைய முன் வாக்குமூலங்களை நம்ம ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னு. அது Indian Evidence Act 145 Evidence Act பிரகாரம் நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் எர்லியர் ஸ்டேட்மெண்ட்டை பண்ணலாம் அப்படி. இரண்டாவது வந்து 32 டையிங் டிக்ளரேஷனாக இருந்துச்சுன்னா அதை உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு ரெண்டு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் டீப்பாக படிச்சு, இது இல்லாமல் இன்னொரு விஷயம் இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 155 ஒரு சாட்சி வந்து காவல்துறை கொடுத்த வாக்குமூலத்தையும் மாறாக நீதிமன்றத்தில் புதுசாக ஏதாவது தவறான தகவல்கள் கொடுத்தாருன்னா அந்த சாட்சி வந்து ஒரு நியாயமான ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மையான சாட்சி இல்லைன்னு அதை இம்பீச் பண்ணலான்றது தான் அந்த 155 இந்திய சாட்சிய சட்டத்தில் இருக்குது. இதை மாதிரி இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒமிஷன்ன்றது வேறு, கான்ட்ராடிக்ஷன்ன்றது வேறு. ஒமிஷன்னா சொல்ல மறந்துடுறது, கான்ட்ராடிக்ஷன்னா மாற்றி சொல்கிறது. அதனுடைய விவரங்கள் அங்கங்கே வந்து பயங்கரமாக வந்து ரெஃபர் பண்ணி சொல்லியிருக்காரு. அது வந்து பேரா 10ல் பார்த்தீங்கன்னா அது விளக்கமாக அது நீங்கள் படித்து ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி படிச்சுக்கிங்க. இன்னொரு விஷயம் இந்த தீர்ப்பில் என்னன்னா முக்கியமான விஷயம், இவங்க இந்த உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ஸ்டேட்மெண்ட்டை வந்து அவன் நான் கொடுத்தேன் வாக்குமூலம் ஏற்கனவே இந்த மாதிரி போலீஸ் விசாரணை வாக்குமூலம் கொடுத்தீங்கன்னா கொடுத்தேன்னு சொன்னாங்கன்னா அவர் எதை மாற்றி சொல்கிறாரோ அந்த வந்து ரெக்கார்ட் பண்ணி காவல்துறை இதில் சொல்லியிருக்கு, இவர் இங்கே சொல்லியிருக்காருன்னு மார்க் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அவர் அதை நான் கொடுக்கவே இல்லைன்னு சொன்னால் தான் இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர்கிட்ட போய் அவர் சிடியை பார்த்து ஆமாம் அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு இந்த மாதிரின்னு. அவர் இந்த மாதிரி சொல்ல தவறுன ஒமிஷன்னா சொல்ல தவறுனது, அந்த ஒமிஷனுக்கு இருக்கிற அந்த இது கான்ட்ராடிக்ஷனை மெட்டீரியல் கான்ட்ராடிக்ஷனை அப்படி இல்லை வந்து மெட்டீரியல் ஒமிஷனான்றது வந்து டீப்பாக டிஸ்கஸ் பண்ணி தீர்ப்பு கொடுக்கணும். இந்த கேஸை விடுதலை பண்ணிட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் நீங்கள் வந்து ஃபுல்லாக அந்த பேரா 11ல் வந்து இந்த வழக்கோட மொத்த சாட்சியத்தை டிஸ்கஸ் பண்ணி எப்படி கிராஸ் பண்ணணும், எப்படி கிராஸ் பண்ணி இருக்கக்கூடாது, அதெல்லாம் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்து உங்களுக்கு வழக்கு நடத்துவதற்கு ஒரு ஆதாரமான வழிகாட்டியாக இருக்கும்னு நம்புகிறேன். ஆகவே தயவுசெய்து இதை வந்து நீங்கள் பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். காலை வணக்கம்.